வணக்கம். என்னுடைய பெயர் பா. மகேஸ்வரி. நான் உதவி பேராசிரியராக தமிழ் துறையில் வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, புறநானூறு காட்டும் போர் நெறிகள். புறநானூறுங்கிறது 8 தொகை நூல்களில் ஒன்று. அந்த மக்கள் தங்களுடைய வாழ்வை பார்த்தீங்கன்னா அகம் புறம் என்று இரண்டு வகையாக பிரித்து வாழ்ந்திருக்கின்றார்கள். அகம் என்பது இல்வாழ்க்கை குறிக்கும், புறம் என்பது ஒரு நாட்டு மன்னனுடைய ஆட்சி சிறப்பு, குடிச்சிறப்பு, பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை வெளிப்படுத்தக்கூடியது. அந்த வகையில புறநானூறு அப்படிங்கிறது ஒரு புறம் சார்ந்த நூல். இந்த நூல் சங்க காலத்தினுடைய வரலாற்று பெட்டகமாகவும் களஞ்சியமாகவும் போற்றி பாதுகாக்கப்படுவது. சங்க சமூகத்தினுடைய வாழ்வாதாரங்களை பிரதிபலிக்கும் இலக்கிய சான்றாக விளங்குகின்றது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த புறநானூறு காட்டும் போர் நெறிகளை நம்ம இப்போ பார்க்கலாம். புறநானூற்றுல ஒரு பெண் ஒரு தாயிடம் ஒரு தூணை பற்றி நின்று கொண்டு உனது மகன் எங்குள்ளான் என்று கேட்கிறாள். அதற்கு அந்த தாய் சொல்கின்றாள், அவன் எங்குள்ளான் என்று எனக்கு தெரியாது, ஆயினும் புலி தங்கிய குகை போல அவனை பெற்றெடுத்த வயிறு என்னிடம் உள்ளது. அவன் இங்கு இல்லை எனில் போர்க்களத்தில் இருக்கக்கூடும், போய் காண்பாயாக என்கிறாள். இதனை இந்த புறநானூற்று பாடல் எப்படி சொல்லுது பாருங்க. சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டுளனோ என வினபுதி என் மகன் யாண்டுளனாயினும் அறியேன், ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே என்ற அந்த புறநானூறு பாடல் குறிப்பிடுகின்றது. தமிழச்சியின் வீரம் இதை நம்மளுடைய புறநானூறு படம் பிடித்து காட்டுகின்றது. எப்படின்னா, அன்றைய சங்ககால பெண்கள் வீரம் நிறைந்தவர்களாக, நாட்டுப்பற்று கொண்டவர்களாக இருந்தார்கள். ஒரு பெண் புலியையே முரத்தால் அடித்து விரட்டினாள் என்று புறநானூறு காட்டுகின்றது. மற்றொரு பெண் முதல் நாள் போரில் தனது தந்தையை இழந்தாள், மறுநாள் போரில் தன் கணவனை இழந்தாள், அடுத்த நாள் போரில் போர் செய்வதற்கு தன் பால்மணம் மாறாத குழந்தையை சீவி முடித்து பொட்டு வைத்து ஆழத்தி எடுத்து போய்வா மகனே என்று வாளை கையில் கொடுத்து அனுப்பினாள். அத்தகைய நாட்டுப்பற்று உள்ள பெண்கள் அன்றைக்கு இருந்தனர் என்பதை புறநானூறு காட்டுகின்றது. இன்றும் நம் எல்லையை காக்க இராணுவ வீரனை தாய்மார்களும் மனைவிமார்களும் திலகமிட்டு அனுப்புகின்றனர். அரசனுக்கு அறிவுரை கூறுவதாக ஒரு பாடல் அமைகின்றது. ஒரு அரசன் எவ்வாறு குடிமக்களிடம் வரி வாங்க வேண்டும் என்பதை பிசிராந்தையார் என்னும் புலவர் பாண்டியன் அறிவுடை நம்பி என்ற மன்னனுக்கு அறிவுரை கூறுகின்றார்.
மக்களிடம் வரி வாங்குகிற பொழுது சிறிய நிலத்தில் விளைந்த நெல்லை உணவு கவளங்களாக்கி யானைக்கு கொடுத்தால் யானை பல நாட்கள் உண்ணும். அதுபோல வகையறிந்து அரசன் மக்களிடம் வரி வாங்கும் பொழுது நாட்டினுடைய செல்வம் கோடி கோடியாய் உயரும். அரசன் அறிவு வலிமையில்லாமல் வரி வாங்கினால் யானை தானே புகுந்து உண்ணும் நிலம் போல கெடும் என்று அறிவுரை கூறுகின்றார். இதனை புறநானூற்று பாடல் காய் நெல்லறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும், 100 செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவதெனினும் கால் பெரிது கெடுக்கும், அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடி ஆத்து நாடு பெரிது நந்தும், மெல்லியன் கிழவனாகி வைகளும் வரிசையறியா கல்லென் சுற்றமொடு பரிதப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே அப்படின்னு அந்த புறநானூற்று பாடல் கூறுகின்றது. அதே போல போர் வீரனினுடைய வீரத்திறம் பற்றி பேசுகின்றது. ஒரு போர்க்களத்துல ஒரு மறவன் போர் செய்கின்ற பொழுது புறமுதுகு காட்டி ஓடக்கூடாது. எதிர்த்து நின்று போர் செய்து தன் மார்பில் விழுப்புண் பெற்று உயிர் துறப்பதையே புறநானூற்று மறவன் தன் வீரமாக கருதினான். அத்தகைய வீரனுக்குத்தான் அரசனும் நடுகல் வைத்து வழிபட்டான். அதே போல போர் செய்வதில் அறத்தை காக்க வேண்டும் என்று புறநானூறு கூறுகின்றது. எப்படி ஒரு நாட்டு அரசன் தன் நாட்டினுடைய எல்லையை விரிவுபடுத்துவதற்காகவும் தன் மக்களை காப்பதற்காகவும் மற்றொரு நாட்டின் மீது போர் தொடுப்பான். அவ்வாறு போர் தொடுக்க போவதற்கு முன்னாடி எதிரி நாட்டில் உள்ள பசுக்கள், அந்தணர்கள், நோய்வாய்ப்பட்டோர், பொன்போல் புதல்வர்களை பெறாத பெண்களும் இந்த இடத்தை விட்டு சென்று விடுங்கள் என்று அறிவிப்பு கொடுப்பான். இவற்றை தனது போரறமாக கொண்டிருந்தார்கள் பண்டைய மன்னர்கள். இதனை புறநானூற்று பாடல் ஒன்று ஆவும் ஆணியர் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் பிணியுடையீரும் பேணி தென்புல வாழ்நர்க்கு அருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும் எம் அம்பு கடிவிடுதும் நூன் அரண் சேர்மீன் என அறத்து ஆறு நுவலும் பூட்கை மரத்தின் கொள்களிற்று மீமிசை கொடி விசும்பு நிழற்றும் எங்கோ வாழிய குடுமி தங்கோ செந்நீர் பசும்பொன் வரியர்க்கு ஈத்த முன்னீர் விழவின் நெடியோன் நன்னீர் பகருளி மணலினும் பலவே என்று புறநானூறு எடுத்து எம்புகின்றது. இன்றைய காலகட்ட போர் முறை எவ்வாறு உள்ளது என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் சமய சண்டைகளும் ஜாதி சண்டைகளும் நிறைந்து உள்ளன. எல்லை பிரச்சனையும் தீவிரவாதமும் தலைதூக்கி உள்ளன. இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ரஷ்ய உக்ரைன் போர், உக்ரைன் காசா போர், இந்தோ பாகிஸ்தான் போர், பங்களாதேஷ் கலவரம் ஆகியவற்றால் மனித சமுதாயம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன.
ஆகவே சங்ககால மக்களினுடைய வாழ்க்கை முறையை, மன்னனின் அரசாட்சி திறத்தை இன்றைய மக்களும் மன்னர்களும் அமைச்சர்களும் அறிந்து நாட்டை வளமுடையதாக மாற்ற வேண்டும். இதற்கு சங்க இலக்கியங்கள் வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் அமையும். ஆகவே சங்க இலக்கியத்தை மீள்வாசிப்பு செய்ய வேண்டும் என்பதை இத்தருணத்தில் கூறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.